வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நமக்கு இந்த மாதம், அதாவது ஜூன் மாதம் sasti viratham எப்போ வருது, இந்த சஷ்டி விரதத்தில் 3 வகையான விரதங்கள் வந்து நம்ம எப்படி வந்து கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இன்னும் சில கேள்விகள் தோழிகளுக்கு இருக்குது. ஸோ அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய பெரிய சஷ்டி கந்த சஷ்டி இருக்க முடியாதவங்க மாதம் ஒரு முறை வரக்கூடிய இந்த சஷ்டியை வந்து விரதமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். நம்ம சேனலில் நிறைய தோழிகளுக்கு இது வந்து நடந்திருக்கு. தொடர்ச்சியாக 3 மாதங்கள் விரதம் இருந்தேன், தொடர்ச்சியாக 5 மாதங்கள் விரதம் இருந்தேன், இந்த மாதம் தான் நான் விரதம் இருந்தேன், எனக்கு வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு, முருகர் வந்து எனக்கு அனுகிரகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோழிகள் நம்மளோட கமெண்ட்லேயே வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அப்படி ஒரு நல்ல ஒரு விரத முறையை வந்து கடைபிடிக்கணும். கண்டிப்பாக வந்து தவற விட்டுறாதீங்க. என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை 12ஆம் தேதி நமக்கு வந்து sasti viratham வந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. நாளைக்கு ஈவினிங் ஒரு 7:30 போல் சஷ்டி வந்து ஆரம்பிச்சிரும். அதோட புதன்கிழமை முழுவதும் வந்து சஷ்டி இருக்கும். நைட்டு 8 மணி 8:30க்கு தான் வந்து sasti viratham வந்து முடியுது. ஸோ நாளைக்கே நீங்கள் வந்து அசைவ உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. நாளைக்கே நீங்கள் பூஜை பண்ண வேண்டிய எல்லா விஷயங்களையும் வந்து சுத்தம் செய்து நீங்கள் வந்து வீடு எல்லாமே சுத்தம் செய்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா விரதம் அப்படின்னாலே நமக்கு இயர்லி மார்னிங்லேருந்தே நமக்கு ஆரம்பிச்சிரும் இல்லையா? பிரம்ம முகூர்த்தத்துலேருந்தே நமக்கு விரதம் ஆரம்பிச்சிருது. அதனால் எப்போவுமே நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரொம்ப நேரம் காலை நேரத்தில் தூங்குறதை வந்து தவிர்த்துக்கோங்க. எப்போவுமே விரதம் இருக்கிறவங்க சூரிய உதயத்திற்கு பிறகு வந்து தூங்கக்கூடாது. விரதம் இருக்கிறோம் அப்படின்னா முறைப்படி இருக்கணும். முறைப்படி இருந்தால் தான் அது முழுமையான பலனை நமக்கு கொடுக்கும். சரி, இந்த sasti viratham இருக்கக்கூடிய முதல் முறை என்னன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை பண்ணுறது. 3 மணிலேருந்து 4:30 மணிக்குள்ள நீங்கள் வந்து காலையில் முருகருக்கு ஷட்கோண கோலம் போட்டு 6 நெய் தீபங்கள் ஏற்றி பஞ்சு திரியிட்டு கந்த சஷ்டி கவசமோ கந்தர் அனுபூதியோ கந்தர் அலங்காரமோ கந்த குரு கவசமோ ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சதை பாராயணம் பண்ணுங்க. இல்லை பாராயணம்லாம் பண்ண முடியாது அப்படின்றவங்க நீங்கள் வந்து காதால் மட்டும் கேட்டுக்கலாம். ஆனால் 1 மணி நேரமாவது உங்களுடைய பூஜை அறையில் உட்காந்து முருகரை மனமுருகி வேண்டிக்கோங்க. இதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது, சொல்லவும் முடியாது, டைம் இல்லை அப்படின்றவங்க ஓம் சரவண பவா அப்படிங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ளேயே உச்சரிக்கிறதையோ அல்லது ஒரு பேப்பரில் எடுத்து 108 முறை எழுதுறதையோ நீங்கள் வந்து செய்யலாம். இது வந்து முதல் விரதம். ஸோ காலையில் இந்த விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட உண்ணா நோன்பு இருக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எதையுமே சாப்பிடக்கூடாது. தண்ணியை தவிர, தண்ணி, பால் இந்த மாதிரி நீர் ஆகாரங்களை எடுத்துக்கிறத தவிர்த்து வேறு எதுவுமே நீங்கள் வந்து எடுத்துக்காமல் இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். ஸோ இது ஒரு விரத முறை. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீப வழிபாடு. நிறைய பேருக்கு இப்போதைக்கு தெரிஞ்சிருக்கும் வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றணும்னு சொல்லிட்டு. 6 வெற்றிலைகள், எந்த விதமான டேமேஜும் இல்லாத 6 வெற்றிலைகளை வந்து எடுத்துக்கணும். 6 வெற்றிலைகளுக்கும் வந்து காம்பை வந்து கிள்ளி எடுத்துருங்க.
6 வெற்றிலையோட நுனி பகுதியிலேயும் மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. வெற்றிலைகளை அழகாக வரிசையாக வந்து வட்ட வடிவில் அடுக்கி வச்சுட்டு அதுக்கு நடுவில் வந்து ஒரு அகல் தீபம் எடுத்து வச்சு அதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நெய் நிரப்பணும். நெய் நிரப்பிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த வெற்றிலையோட காம்புகளை அந்த நெய்யில் வந்து சேர்த்துடுங்க. அதுக்கப்புறமா பஞ்சு திரியோ அல்லது வாழைத்தண்டு தாமரை தண்டு திரியையோ நீங்கள் வந்து சேர்த்து இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். இதை வந்து நேரம் காலம்லாம் கிடையாது. சஷ்டியில் நீங்கள் காலையில் ஒன்று ஏற்றுங்க, இல்லைன்னா மாலை வழிபாடுலேயும் இதை வந்து செய்யலாம். ஸோ உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து செய்யுங்க. ஆனால் சஷ்டி முடியறதுக்குள்ளேயே வந்து இந்த வழிபாடை வந்து செஞ்சு முடிச்சிடணும். காலையில் செய்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பலன் அதிகமாக கிடைக்கும். ஸோ இதை செஞ்சு வச்சுட்டு நெய்வேத்தியமாக கற்கண்டு, பாதாம், உங்ககிட்ட என்ன இருக்கோ ட்ரை ஃப்ரூட்ஸோ நட்ஸோ ஏதோ உங்ககிட்ட இருக்கிறத நெய்வேத்தியமாக வச்சு முருகருக்கு படையல் செஞ்சு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு தெரிந்த துதிகளை வந்து பாடலாம். அப்படி இல்லாட்டி பச்சை பயிறு பாயாசம், சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி உங்களால் முடிந்த சின்ன எளிய நெய்வேத்தியங்கள் செய்து முருகப்பெருமானுக்கு படைத்து சீக்கிரமே குழந்தை பேர் உண்டாகணும்னு சொல்லிட்டு கணவன் மனைவி இருவருமே வந்து மனமுருகி வேண்டிக்கலாம். ஸோ அந்த பிரசாதத்தை வந்து சஷ்டி முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. விரதம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நான் சொல்லியிருக்கேன். விரதம் இருக்க முடியாது என்னால் அப்படின்னக்கூடியவங்க அந்த நெய்வேத்திய பிரசாதத்தையே வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு அந்த விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணலாம். மூன்றாவது வழிபாடு கோவிலில் செய்யக்கூடியது. நம்ம வீட்டில் போடுற மாதிரியே ஷட்கோண கோலம் போட்டு 6 நெய் தீபங்களை முருகனுக்கு ஏற்றி வச்சுட்டு அகல் விளக்கு வந்து புதிய அகல் விளக்காக வந்து எடுத்துக்கோங்க. கோவிலில் இருக்க விளக்கையோ அல்லது வீட்டில் ஆல்ரெடி பயன்படுத்திய விளக்கையோ எடுத்துகிட்டு போகிறத விட புது அகல் விளக்கு வாங்கி நீங்கள் வந்து இதை வந்து ஏற்றி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமானுடைய சன்னதியை 21 முறை வலம் வரணும். அந்த 21 முறையும் ஓம் சரவணபவா அப்படிங்கிற மந்திரத்தை தவிர்த்து வேற எதையுமே உங்கள் மனசில் வந்து வச்சுக்காதீங்க. ஸோ மனசு ஃபுல்லாக வந்து முருகனை நினச்சி எனக்கு கூடிய சீக்கிரமே குழந்தை பாக்கியம் நீங்கள் தான் தந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தமாக வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் வந்து பலிதமாகும். இந்த 3 வழிபாடுகளுமே வந்து ரொம்ப எளிமையான வழிபாடு தான். ஸோ வீட்டிலே செய்ய முடியும் அப்படின்னக்கூடியவங்க வீட்டில் செய்கிற வழிபாடுகளை செய்யலாம். இல்லை பக்கத்தில் தான் கோவில் இருக்குது, கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னக்கூடியவங்க நீங்கள் கோவிலுக்கும் போகலாம். சஷ்டி அன்னைக்கு வந்து அர்ச்சனை பண்ணலாமான்னு சில தோழிகள் கேட்டிருந்தீங்க. தாராளமாக அர்ச்சனை பண்ணலாம். பகல் தூக்கம் தூங்கலாமா, நான் நைட் ஷிஃப்ட் போயிட்டு வருவேன் அப்படின்றீங்க. ஸோ உங்களுக்கு வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நீங்கள் வந்து தூங்கலாம். ஆனால் விரதம் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக தூக்கம் வந்து இருக்கக்கூடாது. சூரிய உதயத்திற்கு பிறகு விரதம் இருக்கிறவங்க நிச்சயமாக தூங்கக்கூடாது. அதே போல் சஷ்டி விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா முன்னாடி நாள்லேருந்து நீங்கள் அசைவ உணவுகளை தவிர்க்கிறது தான் நல்லது. அடுத்து பீரியட்ஸான செகண்ட் டே தேர்ட் டேல எனக்கு சஷ்டி விரதம் வந்துருச்சுன்னா நான் எப்படி விரதம் இருக்கிறது, விரதம் தடைப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு சில தோழிகள் கேட்குறீங்க. விரதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ண முடியாது தான், விளக்கேற்ற முடியாது, கோவிலுக்கு போக முடியாது. ஆனால் மனதில் நீங்கள் நினச்சி முருகரை வழிபாடு செய்யலாம். நம்ம வந்து பூஜை பண்ணுறதை விடவும் மனதிலேயே அவங்கள நினச்சி உருகி வேண்டுறது இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதனால் தாராளமாக உங்களுடைய மாதவிலக்கு நாட்கள்லேயும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அதே போல் எனக்கு வந்து ஓவுலேஷன் டேட்டு அன்றைக்கி வந்து எனக்கு வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி செஞ்சு HCG injection வந்து போட்டிருக்காங்க.
ஸோ தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நம்ம வந்து இன்டர்கோர்ஸ் இருந்துக்கலாம். ஆனால் விரதம் இருக்கிறவங்க இன்டர்கோர்ஸ்லாம் இருக்கக்கூடாது. ரொம்பவே சுத்தபத்தமாக அந்த விரதத்தை வந்து கடைப்பிடிக்கணும். இன்னும் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.